மற்றும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் தங்களுடைய முதலீட்டை இழந்து நஷ்டமடைந்து கடனாளியாக வெளியேறியுள்ளனர். ஏன்னா இது வந்து தொழில் மாநிலம்ங்க, மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியுள்ள மாநிலம். அந்த மாநிலத்தோட தொழிலாளர்கள் நலன் கருதிங்க கிட்டத்தட்ட நாங்க எட்டு ஒன்பது லட்சம் தொழிலாளர்கள் வட மாநிலத்திலிருந்து நாங்க கூட்டிட்டு வந்து இங்க தொழில் செய்ய வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுவதும் ஜவுளி வந்து இன்னைக்கு வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் இந்த கியூ கியூசிஓ பிஐ சட்டம் தான் காரணம்ங்கிறத நாங்க இந்த இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோங்க.
இந்த பட்ஜெட்ல பெரிய அளவு எதிர்பார்த்தோம். எதுவுமே வந்து பட்ஜெட்ல வந்து தொழில்துறைக்கு வந்து ஒன்றும் இல்லை இல்லை போல்னு சொல்ல முடியும். எல்லாமே ஒரு கண்துடை மாதிரி இந்த பட்ஜெட் இருந்திருக்கு. நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி வந்து கோயம்புத்தூர்ல தமிழ்நாடு தழுவிய தொழில் பாதுகாப்பு மாநாடு ஒன்று நடத்தலான்ட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் சார்பாக சிறு குறு நடுத்தர மற்றும் அனைத்து வகையான தொழில்துறை சேர்ந்து மாநாடு வாயிலாக அரசுக்கு நாங்க வந்து எங்களுடைய கோரிக்கை வைக்கிறதுக்கு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்.
தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பு சார்பாக பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் இன்று எங்கள் கோரிக்கையை ஏற்று வருகை தந்ததற்கு முதல் எங்களை முதல் கண்ண வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோங்க. கடந்த பத்து பன்னெண்டு ஆண்டு காலமாகவே பார்த்தீங்கன்னா M S M E தொழில்துறை வந்து தொடர்ந்து நலிவடைந்தே வந்த காரணத்தினாலும் பல்வேறு பல்வேறு முறை நாங்கள் மத்திய மாநில அரசுகளிடம் எங்களுடைய கோரிக்கைகளை ஒவ்வொரு முறை அமை அமைச்சர்கள் அமைச்சர்கள் கோவை வருகை தரும் போதும், மத்திய மத்திய துறை அமைச்சர்களை நேரில் சந்திக்கும் போதும், மாநில அமைச்சர்களை நேரில் சந்திக்கும் போதும், முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்திக்கும் போதும் எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் வைக்கும் போது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள் எங்களுக்கு செய்து தராத காரணத்தினால் கடந்த பத்தாண்டு காலமாகவே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொழில் முனைவோர்கள் நலிவடைந்து மாநிலம் முழுவதும் மற்றும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் தங்களுடைய முதலீட்டை இழந்து நஷ்டமடைந்து கடனாளியாக வெளியேறியுள்ளனர். தற்போது உள்ள நடுத்தர நடுத்தர தொழில் முனைவோரை தவிர சிறு குறு தொழில் முனைவோர்கள் நிலை மிகவும் பரிதாபத்துக்குரிய காரணத்தினால் எங்களுடைய கோரிக்கைகளை அரசுகள் ஏற்க வேண்டும் என்று இன்றைய இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் உங்களை சந்திக்க நேரில் வந்துள்ளோம். தற்போது தமிழக அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் எங்கள் கோரிக்கைகளை கேட்டு செய்து தருவார்கள் என்று இந்த இந்த பத்திரிகையாளர் மூலியமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களோட கோரிக்கைகளை முதலில் நாங்கள் படித்துவிட்டு எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் பற்றி எங்களுடைய சேர்மன் அவர்கள் தெரிவிப்பார்கள்.
மாநில பொதுச் செயலாளர் ஜெயபால் என்ற முறை பொதுச் செயலாளர் இந்த கோரிக்கைகளை நான் முதல் படிக்கிறேன். எங்களை எங்களோட கோரிக்கைகளை பத்திரிகையாளர்கள் உங்களுடைய நாளிதழ்களில் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு, பன்னெண்டு கிலோவாட் மின் நுகர்வோருக்கு த்ரீ இருந்து த்ரீ ஏக்கு மாற்ற சட்டசபையில் அறிவித்தும் ஜிஓ வெளியிட்டும் நடைமுறைப்படுத்தாமல் உள்ளதை அரசு துரிதமாக நடவடிக்கை எடுத்து முதலமைச்சரிடம் கவனத்தை கொண்டு சென்று செய்திட வேண்டிய கேட்டுக்கொள்கிறோம். மூன்று, மின்சார வாரியத்தால் கடந்த மூன்று வருடத்தில் நானூத்தி ஐம்பத்தி ஏழு உயர்த்தப்பட்ட முப்பத்தஞ்சிலிருந்து அறுபது சதி நூத்தி அறுபதாக இருந்த நிலை கட்டணம் திரும்ப பெற வேண்டுகிறோம். அதாவது முதல் முப்பத்தஞ்சு ரூபாய் இருந்ததுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு நூத்தி அறுபது ரூபாயா இருக்குங்க. அதாவது மின் கட்டணம் போக மாசம் மாசம் ஒரு கிலோவாட் நாங்க என்ன வாங்கியிருக்கோமோ அந்த கிலோவாட்டுக்கு நூத்தி அறுபது ரூபாய்ங்க. அதாவது நூத்தி இருபது நூத்தி பன்னெண்டு கிலோவாட் வாங்கி தான் பதினேழாயிரத்தி ரூபாய் வந்து நாங்க மாசம் மாசம் அதாவது கை தொழிற்சாலை இயக்கினாலும் இயக்காவிட்டாலும் இந்த கட்டணத்தை நாங்க செலுத்த வேண்டியது இருக்குது. இதை ரத்து செய்ய வேண்டி நாங்க கடந்த மூன்று ஆண்டு காலமாக மின்சாரத்துறை அமைச்சர்களிடம் முதலமைச்சர்களிடமும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைத்து வருகிறோம். இதை செவிசாய்த்து எங்களுக்கு இந்த முறை இதை ரத்து செய்து விட வேண்டுகிறோம். ஏன்னா மற்ற மாநிலங்களே ரொம்ப குறைவா இருக்குங்க, எங்களால் போட்டி போட முடியல. சிறு குறு நடுத்தர தொழில்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட மூன்று லட்சம் தொழில் முனைவோர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்டிசிடி லைன்ல தான் இருக்கிறோங்க. அதனால இதைய நிறைய நூத்தி அறுபது ரூபாய் இருக்கக்கூடிய நிலை கட்டணத்தை ரத்து செய்ய இந்த இந்த தருணத்தை கேட்டுக்கிறோங்க. மூணு, மின்சார எங்கள் தொழிற்சாலை மீது கூரை மேலேங்க வேயப்பட்டுள்ள சோலார் ரூஃப்டாப் சோலார்ல எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு நெட்வொர்க் கட்டணம்னு சொல்லிட்டு எங்க கிட்ட வசூல் பண்றாங்க. எழுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒரு பைசா வாங்குறாங்க. இப்போ மூணு மறுபடியும் இந்த தடவை ஏத்துனதுனால எண்பத்தி ஒரு பைசா வாங்குறாங்க. இதை முழுவதும் ரத்து செய்யணும். ஏன்னா நாங்க வங்கிகளை கடனை வாங்கிட்டு தான் நாங்க இதை ரூப்டாப் சோலார் போடுறோம், நாங்க விற்கிறது இல்லைங்க. இது என்ன பண்றோம்னா நாங்க எங்களோட தொழிற்சாலையில உற்பத்தி பயன்படுத்தி அந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருள்களுக்கு அஞ்சு சதவீதம், பன்னெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் சொல்லிட்டுங்க வரியை அரசுக்கு செலுத்துறோம். ஒவ்வொன்று எங்களுக்கு நஷ்டமா லாபமோ நாங்க அரசுக்கு வரி செலுத்திட்டு வர்றதுனால அரசு எங்களுக்கு உற்பத்தி துறை சார்ந்தவர்கள் நம்மளுக்கு வருவ வரு வருவாயை தமிழக அரசுக்கு கொடுக்குறாங்கன்னு கருதி இந்த நெட்வொர்க் சார்ஜை தான் முழுசும் ரத்து பண்ணணும்னு இந்த சமயத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததுங்க வெல்டிங் தொழிலுக்கு பதினஞ்சு சதவீதம் கூடுதல் கட்டணங்க. ஏன்னா இன்னைக்கு வந்துங்க யா யார் வேணா வெளிநாடுகள்ல இருந்தோ வெளி மாநிலங்கள்ல இருந்தோ இல்ல நம்ம உள்நாட்டில் இருக்க உள்மா உள்மாநிலத்தில் இருக்கவங்க யார் வேணா நிறுவனம் ஆரம்பிக்கலாமுங்க. ஆனா அதுக்கு கேட்டு முதற்கொண்டு உள்ள இருக்கக்கூடிய அத்தனை விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அத்தனைக்குமே வெல்டர் இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. அவங்களுக்கு இந்த பதினஞ்சு சதவீதம், அதாவது நில எங்களுக்கு எல்லாம் என்ன கட்டணம் இருக்குதோ அதுக்கு மேல கூடுதலா பதினஞ்சு சதவீதம் கட்டணம் விதிக்கிறாங்க. முதல்ல பழைய டைப் வந்து பாத்தீங்கன்னா வெல்டிங் மெஷின் வேறங்க, எடுத்த வோல்டேஜ் டிராப் ஆகும். இப்ப இருக்கிறத நவீன எலக்ட்ரானிக் மிஷின்ஸ் வச்சு தயாரிக்கிறனால எந்தவித நஷ்டமும் மின்சார வாரியத்துக்கு இல்லாதனால இதை உடனடியாக பதினஞ்சு சதவீதம் கூடுதலாக விதிக்கிறத ரத்து செய்யணும்னு இந்த சமயத்தில் கேட்டுக்கிறோங்க.
அடுத்தது ஆறு தொழில் வரி, தொழில் வரிங்க, வணிக கட்டணங்களுக்கு வீட்டு வரி, பத்திரப்பதிவு கட்டணம் என பல்வேறு வரிகள் கடந்த மூன்றா நான்கு ஆண்டுகளில் பல்வேறு அதான் அறுபது சதவீதத்திலிருந்து கிட்டத்தட்ட முந்நூறு சதவீதம் வரைக்கும் உயர்த்தியிருக்காங்க. இந்த வரியை என்ன சூழ்நிலை கருதி ரத்து செய்ய வேண்டுமா கேட்டுக்கொள்கிறோம். இல்லைன்னா கடைசிக்கு ஒரு இருபது சதவீத நாள் உயர்த்தினாலும் கூட பரவாயில்லைங்க, கிட்டத்தட்ட முந்நூறு சதவீதம் வரைக்கும் உயர்த்ததுனால அதை முழுவதும் ரத்து செய்யுமாறு இந்த சமயத்தில் கேட்டுக்கிறோம். ஏழு தொழிலாளர், அதே பாருங்க, தொழிலாளர் உடல் நலன் கருதிங்க, தொழில்துறை நலன் கருதி மதுக்கடைகள் வந்து நேரத்தை குறைக்கணும்னு கேட்டுக்கிறாங்க. மாலை நேரங்கள் மட்டும் கடைகள் திறந்து குறிப்பிட்ட நேரம் என்னன்னா மது விலக்கு வேணும்னு சொல்லி மதுவே வேண்டாம்னு சொல்லி எல்லாம் நம்ம போராடிட்டு இருக்கிற காலத்துல உடனடியாக அரசுக்கு வந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பார்க்க கிட்டத்தட்ட வருஷம் வருவா வருவாய் வந்து கொடுக்கறது மதுக்கடைகளா இருக்கிறதுனால நாங்க இதை வந்து தொழில்துறை சார்பா நாங்க எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு அதாவது ஒரு ஒவ்வொரு தொழிலாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஸ்டெமினாவோட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய தொழிலாளர்களோட அவங்களோட உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்க. அதனால அரசு, ஏன்னா எந்த அரசு மேல நாங்க குற்றம் சொல்லலைங்க. ஏன்னா மற்ற மாநிலங்கள் நிறைய மாநிலங்கள்ல வந்து மத மது கடைகளை வந்து முற்றமா கடையை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சட்டத்தை இருக்கிறப்போ நம்ம மாநிலத்துல, ஏன்னா இது வந்து தொழில் மாநிலம்ங்க, மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியுள்ள மாநிலம். அந்த மாநிலத்தோட தொழிலாளர்கள் நலன் கருதிங்க கிட்டத்தட்ட நாங்க எட்டு ஒன்பது லட்சம் தொழிலாளர்கள் வட மாநிலத்திலிருந்து நாங்க கூட்டிட்டு வந்து இங்க தொழில் செய்ய வேண்டிய அவலநிலை ஏற்பட்டிருக்கு. அதனால நம்ம மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு நாங்க தொழில் கொடுக்கணும். நாங்க நாங்க என்னன்னா தொழிலாளர்களோட உடல் நலன் நல்லா இருக்கணுங்கிறத தொழிலாளர் தொழில் முனைவோர்கள் நாங்கள் விரும்புறோங்க. நாங்க எங்களோட இது இதை வந்து நாங்க என்னன்னா ஒரு சமுதாய நோக்கத்தோட இதை கேட்டுக்கிறதுனால அரசு செவிசாய்த்து அந்த நேரத்தை குறைச்சு கொடுங்கிறத நாங்க இங்க வேண்டுகோளா வைக்கிறோங்க. அடுத்தது தற்போது தமிழக அரசால் வழங்கக்கூடிய நீட்ஸுங்க, முதல் தலைவர் இருக்க அம்பே அண்ணல் அம்பேத்கர் திட்டத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி பிரிவுல கொடுத்துட்டு இருக்கிறதுனால பொதுவான பிரிவில் ஏற்கனவே இருக்க மற்ற பிரிவினருக்கும் இதை வந்து முன்னெடுப்படுத்த முன்னெடுக்கணுங்கிறத நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கிறோம். அதே மாதிரி சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் நலவாரியம்ங்க, இது வந்து இந்த நலவாரிய சிறு குறு நலந்தாதான் அதை பத்தி எங்களோட கோரிக்கைகளை நேரடியாக கேட்கவும் எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுனால நலவாரியம் அமைக்கணும் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி தமிழக அரசு அதிக வேலைவாய்ப்பு இறங்கி எம்எஸ்சி துணிக்கு பட்ஜெட் போடுறாங்க. பட்ஜெட் போடையில குறு சிறுக்கு மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்க்கும் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் தனியா இல்லைங்க. பொது பட்ஜெட்ல எல்லாத்துக்கும் அதாவது இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைவரையும் ஒரே கேட்டகரியில கொண்டு வர்றாங்க. அதனால ஒரு கோடி ஐம்பது லட்சம், அதே மாதிரி பத்து லட்சம் இருபது லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவர் பண்றக்கூடியவங்களுக்கு மட்டும் தனியா ஒரு ஒரு பட்ஜெட்டை போட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ ஏற்கனவே இருக்கவங்களுக்கு என்ன செய்யணுங்கிறதையே கேட்டு செய்யணுங்கிறத நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கிறோங்க. இதெல்லாம் எங்களோட நீண்ட கால கோரி கோரிக்கைங்க. அடுத்தது ஏற்றுமதி இறக்குமதி பற்றிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க. ஏற்றுமதி இறக்குமதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஸ்மால் அதாவது மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ்க்கும் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் பாதிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. எல்லாமே கார்பரேட்டுக்கு சாதகமா இருக்கனால உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா எம்எஸ் எங்களோட பருத்திங்க, பருத்தியை இறக்குமதி பண்றதுக்கு கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் வந்து வரி போடுறாங்க. அதே மாதிரி கியூசிஓ குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர்னு சொல்லிட்டு பிஏ சட்டம் போடுறதுனால எங்களால் பாலிஸ்டரையோ இல்லை விஸ்கோஸையோ நாங்கள் இறக்குமதி பண்ண முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சட்டங்கள் போடுறதுனால அந்த அந்த தரச்சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் இறக்குமதி பண்றோம்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறதுனால என்னன்னா, இங்க இந்தியாவுக்குள்ள விலை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு சில நிறுவனங்கள் மட்டுமே, கார்பரேட் நிறுவனம் மட்டுமே பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதனால என்ன என்ன எங்களுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச விலையை விட கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பத்தி ஒரு சதவீதம் அதிக விலை கொடுத்து நாங்க இங்க வாங்கிட்டு இருக்கோம். நாங்க எப்படி ஏற்றுமதி செய்ய முடியும்? அதனால அரசு நாங்க இதை இதை வந்து கிட்ட கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே சொல்லிட்டு வரோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு இந்த நடைமுறை பாலிசிக்கு ஒன்று போடையிலையும் நாங்க இது கொண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கியூசிஓ பிஐ சட்டம் வரையிலையும் நான் இது வந்து மிகப்பெரிய நலிவடைய செய்து விடும்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான வகைகளிலே நாங்க அரசு மத்திய மாநில அரசுகளிடம் கொஞ்சம் எங்களுக்கு உதவி செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டு கேட்டுட்டோம். பட் இன்னைக்கு வரைக்கும் செவிசாய்க்காதனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுவதும் ஜவுளி வந்து இன்னைக்கு வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் இந்த கியூ கியூசிஓ அண்ட் பிஐ சட்டம் தான் காரணம்ங்கிறத நாங்க இந்த இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோங்க. அடுத்தது, இது வந்து அரச குற்றம் சாட்டுறது எங்களோட வேலை அல்ல. தொழில் முனைவோர்கள் வந்து ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அரசாங்கம் பொறுப்பேற்கிறதுக்கு முன்னாடி தொழில் முனைவோர்கள் நாங்கெல்லாம் கேட்டுக்கொண்டதற்கெனக அவங்களோட தேர்தல் அறிக்கையில வாக்குறுதிப்படி முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுங்க, நூத்தி ஐம்பத்தி ஒன்னு, நூத்தி தொண்ணூத்தி ஏழு, இருநூத்தி ஒன்னு, இருநூத்தி ரெண்டு, இருநூத்தி நாலு, இருநூத்தி ஆறு, இருநூத்தி ஒன்பது, இருநூத்தி பத்து, இருநூத்தி பதினாறு, இருநூத்தி இருபத்தி ஒன்னு, இருநூத்தி இருபத்தி ரெண்டு, இருநூத்தி முப்பத்தி ரெண்டில் உள்ளபடி இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே தாயுள்ளத்துடன் முதலமைச்சர்கிட்ட வேண்டுகோள் தான் வைக்கிறோங்க. தாயுள்ளத்துடன் மாண்புமிகு முதலமைச்சர்கள் அறிவிக்க வேண்டும் கேட்டுக்கிறோம். ஏன்னா இது வந்து பட்ஜெட் கூட்டத்தொடரில் தேர்தல் அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்ததுங்க. தொழில் முனைவோர்களுக்கு இதெல்லாம் நாங்க செஞ்சு தரோம்னு சொல்லியிருந்தாங்க. அது இப்ப நிறைய விஷயங்கள் எங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க, மறுக்கலீங்க. பாருங்க, எங்களது மார்க்கெட் கமிட்டி ஒரு சதவீதம் எடுத்து கொடுத்துருக்காங்க. நிறைய தொழில்துறைகளுக்கு இந்த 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 நான்கு ஆண்டு காலங்கள்ல நிறைய சலுகைகள் மானியங்கள் கொடுத்துருக்காங்க. இருந்த போதும் எங்கள் நீண்ட நாள் கோரிக்கைங்க இது அத்தனையும். நாங்க இந்த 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 பத்திரிகையாளர் சந்திப்பு நீண்ட நாள் கோரிக்கைகளை பத்தி தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த இந்த சந்திப்பை நடத்திட்டு இருக்கிறோம். அரசு கிட்ட நாங்க தொடர்ந்து வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த நீண்ட நாள் கோரிக்கைகளை பத்தி தான் இப்ப இந்த இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம்ங்க. அதனால் அரசு தாயுள்ளத்துடன் மாநில அரசு இந்த இதை செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி மத்திய மத்திய அரசு செய்ய வேண்டியது நாங்கள் படிச்சிருக்கிறோம்ங்க. அதனால யாரையும் நாங்க இங்க குற்றம் சாட்டல. எங்களோட எங்களை நாங்க வந்து யாரு ஆட்சியாளர்களா இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் நாங்க எங்களோட கஷ்டங்களை சொல்ல முடியும், குறைகளை கேட்க முடியுங்க. அதனால இது குறை இதை குறை இதை வந்து நாங்க குற்றச்சாட்டா எடுக்காம எங்களுக்கு தொழில்துறை மாநிலத்தோட தொழில்துறை வளர்ச்சிக்காக செய்து தரமாடி கேட்டுக்கிறோங்க. அதே மாதிரி ஒன்னு முக்கியமான விஷயம் என்னன்னா, மாநில மத்திய அரசுகள்லைங்க மூலப்பொருள் சர்வதேச விலையில எல்லாம், அதாவது நாடு முழுவதுங்க சர்வதேச விலையில என்ன மூலப்பொருள் விலை இருக்கோ அந்த விலைக்கு வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோங்க. ஏன்னா பருத்தி ஆகட்டுங்க, பிகாயன் ஆகட்டும், மற்ற துறை சார்ந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கு மூலப்பொருட்கள் எல்லாமே மாநில எல்லாமே மாநிலத்திலேயே விளையிறது இல்லைங்க. இப்ப பருத்தி எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு வருஷத்துக்கு வந்து நூத்தி பத்து லட்சம் பேல் வேணும். ஆனா இங்க விளையிறது ரெண்டு டு அஞ்சு லட்சம் பேல் தான் வருதுங்க. அது முதல் தர பருத்தின்னு எடுத்துட்டா எங்களுக்கு ஒரு மூணு லட்சம் பேல் தான் கிடைக்குங்க. நான் கிட்டத்தட்ட நூறு லட்சம் பேலுக்கு மேல வேற மாநிலங்களிலிருந்து வேற நாடுகள்ல இருந்து தான் நாங்க கொண்டு வந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. அதனால சர்வதேச விலையில எங்களுக்கு கிடைக்காதனால பாலிஸ்டர் ஆகட்டும், விஸ்காஸ் ஆகட்டும், மற்ற துறை சார்ந்த அனைத்து தொழிற்துறைகளுக்கும் இதே மாதிரி பல்வேறு குறைகள் இருக்குதுங்க. அதையும் நம்ம இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கையா மனுவா உங்ககிட்ட கொடுத்துட்றோம். இத்தனை பேர்த்துக்கும் எங்களுக்கு கிடைக்கணும்னா சர்வதேச விலையில இந்த பொருட்கள் கிடைக்கணுங்கிறது எங்களோட வேண்டுகோளுங்க. அடுத்ததுங்க, விற்பனை செய்த பொருட்கள் வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் நிறுவனங்கள், அதாவது இப்ப நாங்கள் ஒரு பொருளை கொடுக்குறோம், எங்களோட கிரெடிட் வாங்குறாங்க, வாங்கினவங்களுக்கு நாங்கள் முப்பது நாள் பேமெண்ட் நாங்கள் ஜிஎஸ்டியில கட்டணும். ஆனால் பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க முப்பது நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாள் மேலே கூடுதலாக பண்ணனால அந்த ஜிஎஸ்டி பணத்தையும் எங்களோட பொருளோட அசலையும் நாங்களே கட்ட வேண்டியதாக இருக்குது, அதை சுமக்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஜிஎஸ்டி பணத்தையும் அரசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால அந்த ஜிஎஸ்டி போர்ட்டல்ல எங்களுக்கு தனியா ஒரு போர்ட்டலுங்க, முப்பது நாளுக்குள்ள அந்த எங்க பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க ஜிஎஸ்டி இன்புட் எடுத்துக்கிட்டுங்க. இல்லையா அந்த இன்புட் எடுக்காம எங்க பணம் முழுசா செட்டில் பண்ணா இன்புட் எடுக்கிற மாதிரி வழிவகை செய்யுங்க. ஆனா நாங்க வந்து வரியை நாங்க கட்டிடுறோம். ஸோ இது இது எங்களோட வேண்டுகோளுங்க. இது இது மத்திய அரசோட மேல கொடுக்கக்கூடியதுங்க. அதுக்கடுத்தது எங்களோட தொழில்துறை சார்பா எங்களுடைய மாநில மாநாடு எங்களோட சேர்மன் அறிவிப்பாருங்க. இப்போ இது எங்களோட கோரிக்கைகள், இது அரசு செவிசாய்க்கணுங்கிறது எங்களோட தலைமையான கருத்து.
ஒரு ஒரு வருடமா வந்து பல்வேறு போராட்டங்கள் நம்ம வந்து தொடர் போராட்டங்கள் செய்து வந்தோம். அந்த போராட்டம் எல்லாமே வந்து அதிகமான மின் கட்டண உயர்வு, அனைத்து வகையான தொழில் வரிகள் உயர்வு, இப்படி பல்வேறு சிரமத்துக்குள்ளாகி இன்னைக்கு தமிழகத்துல வந்து சிறு குறு நடுத்தர தொழில் வந்து செய்ய முடியாத அளவு ஒரு சூழல் உருவாயிருச்சு. ஐம்பது சதவீதம் வந்து தொழில் விட்டு வெளியே போற மாதிரி வெளியே போயிட்டாங்க ஒரு ஆய்வு சொல்லுது. இது வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தினுடைய முதுகெலும்பு அப்படின்னாவே சிறு குறு நடுத்தர தொழில் செய்பவர்கள்ங்க தொண்ணூறு சதவீதம் இருக்காங்க. அதாவது ஜவுளி தொழிலிருந்து, விவசாயத்திலிருந்து, நீங்க டிரான்ஸ்போர்ட்ல இருந்து, மீனவர்ல இருந்து இந்த தொழில் வந்து அதிகமாக வந்து சிறு குறு நடுத்தர தொழில் தான் வந்து தொண்ணூறு சதவீதம் இருக்காங்க. அவருடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. இந்த பட்ஜெட்ல நாங்க பெரிய அளவு எதிர்பார்த்தோம். எதுவுமே வந்து பட்ஜெட்ல வந்து தொழில்துறைக்கு வந்து ஒன்றும் இல்லை இல்லை போல்னு சொல்ல முடியும். எல்லாமே ஒரு கண்துடைப்பு மாதிரி இந்த பட்ஜெட் இருந்திருக்கு. இது இப்படியே போனா தமிழகத்துல வந்து தொழில்துறையெல்லாம் தொழில் விட்டு வேற வேற வேலைக்கு போற மாதிரி ஒரு சூழல் அவல நிலை உருவாயிருச்சு. இது மத்திய அரசு கண்டுக்க மாட்டேங்குது, மாநில அரசு கண்டுக்க மாட்டேங்குது. குறிப்பா தமிழக முதல்வர் வந்து நாங்க பல்வேறு கோரிக்கை வைத்தும் இந்த பட்ஜெட்ல அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்தா அது உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமானது. இது இப்படியே போனா சிறு குறு தொழிலை வந்து எல்லாம் விட்டுட்டு நம்ம நடு ரோட்டில் நிக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிரு. அதனால நாங்க வந்து வரும் நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி வந்து கோயம்புத்தூர்ல தமிழ்நாடு தழுவிய தொழில் பாதுகாப்பு மாநாடு ஒன்று நடத்தலான்ட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பின் சார்பாக சிறு குறு நடுத்தர மற்றும் அனைத்து வகையான தொழில்துறை சேர்ந்து மாநாடு வாயிலாக அரசுக்கு நாங்க வந்து எங்களுடைய கோரிக்கை வைக்கிறதுக்கு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசுகள் வந்து செய்வது வந்து அவங்களுக்கு பெருசா தெரிகிற மாதிரி இருக்கு. ஆனா வந்து ஒரு பர்சன்ட் கூட இன்னைக்கு வந்து தொழில்துறை பாதுகாப்புற மாதிரி இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறிப்பா தமிழகத்துல வந்து ஜவுளி தொழில்ங்கிறது முக்கியம். அந்த ஜவுளி தொழிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு திட்டங்களுமே இல்லை, எல்லாம் கண் துடை போலவே இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய முதுகெலும்புங்கிறது பருவம் தறி. அந்த பருவம் தறி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பல்லடம் சோமனூர்லாம் பாத்தீங்கன்னா தொழில் செய்ய முடியாம மின்கட்ட உயர்வுனால வந்து தொழில் நிறைய பேர் நிறுத்தி வெளியே வந்துட்டாங்க. அவங்களை மீட்டெடுக்கிற மாதிரி ஒரு சூழல் பட்ஜெட்ல பெருசா வரலைங்க. எல்லாம் ஏதோ பண்ற மாதிரி பண்றாங்க. இனி அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல தமிழகம் வந்து பாத்தீங்கன்னா நூற்பாலைகள் வந்து முதன்மையா இருக்கு. இந்தியாவிலேயே ஐம்பத்தஞ்சு சதவீதம் நூற்பாலைகள் வந்து நிறைந்த மாநிலங்கிறது தமிழகம். அந்த அடையாளத்தை நம்ம இழக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. நீ பருவம் தெரிய முடிஞ்ச குளோஸ் ஆகிற மாதிரி அடுத்து வந்து நூற்பாலைகளுடைய பாதிப்பு வருது. அதை சேர்ந்த அனைத்து வகையான தொழில் தொழிலும் ஜவுளி தொழிலும் பாதிக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்கு. இதை மீட்டெடுக்கணும் அப்படின்னா நாங்க வந்து அனைத்து தொழிலமைப்பும் ஒன்றிணைந்து மாநாடு வாயிலாக வந்து அரசுக்கு தெரியப்படுத்துற மாதிரி ஒரு சூழல் உருவாக்குறதுக்காக வந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூர்ல வந்து தொழில் பாதுகாப்பு மாநாடு வந்து நாங்க அறிவிச்சிருக்கிறோம். இதை சிறப்பா எல்லாரும் தொழில்துறையும் ஒன்றிணைந்து அரசுக்கு நாம் வெளி விழிப்புணர்வுக்காக வந்து இந்த மாநாட்டை உருவாக்குறோம். கண்டிப்பா இந்த தொழிலை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு தொழில்துறையை சேர்ந்தவர்களுக்கு முக்கியம். ஏன்னா வரும் காலங்கள்ல வந்து இந்த தொழில் இல்லைன்னா வேலை வாய்ப்பு மக்களுக்கு இல்லை, மக்கள் வந்து அண்டை மாநிலத்துக்கு வேலைக்கு போற மாதிரி சூழலாயிரு. இதை பாதுகாக்கணும், இதை நாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னா அனைத்து தொழில் முனைவோரும் ஒன்றிணைந்து நாம் வந்து ஒற்றுமை போராட்டங்கள் வடிவத்தில் நாம் நிறைய பண்ணிட்டோம். அரசு செவி சாய்க்கல. இனி நாம் வந்து மாநாட்டின் வாயிலாக வந்து அரசுக்கு உணர்வு மாதிரி நாம் வந்து இந்த மாநாட்டை உருவாக்குவோம், இந்த மாநாட்டை நடத்துவோம். நன்றி, வணக்கம்.
கடந்த தமிழக பட்ஜெட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல அனைத்து தொழில் செய்யக்கூடிய பல்வேறு கூட்டமைப்புகள், தொழில் அசோசியேஷன்ல பாத்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகளோட காத்திருந்தாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இந்த தொழில்துறை சார்ந்த அமைப்புகள் தங்களுடைய கோரிக்கைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த பட்ஜெட்ல இடம் வரும் அப்படின்ற ஒரு முக்கியமான எதிர்பார்ப்போட அந்த பட்ஜெட் பூராமே பார்த்துட்டு வந்தோம். அந்த நேரத்துல தொழில்துறை சார்ந்த அறிவிப்புகள் ஏதேனும் வருகிறதா என்ற ஆவலோடு இருக்கும் பொழுது அத்துணை விஷயங்களுமே தொழில்துறைக்கான பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களோட அந்த அறிவிப்புல பார்க்க முடியல. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த இருபத்தி நாலு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா உலகமே மிகப்பெரிய ஒரு பேரழிவுல கொரோனா காலத்துல இருந்தாங்க. அந்த டயத்துல தமிழ்நாட்டுல மூடப்பட்ட தொழில் நிறுவனங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்ப அதுல இருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய அந்த தமிழக தொழில்துறையானது இந்த கடந்த நான்கு ஆண்டுகளாக பயணிக்கும் பொழுது ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அதிகாரப்பூர்வமான எண்ணிக்கை. இது வெளியில தெரியாம எத்தனையோ நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு. இன்னைக்கு பல்வேறு கடன் சுமைகள்னாலையும் மின்சார கட்டணத்துடைய உயர்வுனாலையும் வருஷம் வருஷம் ஆறு சதவீதம் மின்கட்டண உயர்வு யாரையும் கேட்காம அறிவிக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. கடந்த ஓராண்டு காலமாக தொடர்ந்து இந்த தொழில்துறை சார்ந்த கூட்டமைப்புகள் தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களை நடத்தி தமிழக அரசுக்கு தன்னுடைய கோரிக்கையை வலியுறுத்தி த்ரீ ஏல இருந்து த்ரீ பிக்கு கொள்ளக்கூடிய அந்த டுவெல் கிலோவாட் விஷயத்தை அரசாங்கம் அறிவித்தும் இன்னைக்கு அரசாணை வெளியிடப்படாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இந்த விஷயம் அதே மாதிரி மேற்கூரை மின்சாரத்திற்கு சோலாருக்கான அந்த விஷயத்தை கேட்டோம். நிலை கட்டணம் பிக்சட் சார்ஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நானூத்தி முப்பத்தி ஏழு சதவீதம் முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்துருச்சு. அதை குறைக்கிறதுக்கான வேலைகளை கேட்டோம். எந்த ஒரு விஷயமும் கிடைக்கவில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்திருக்கக்கூடிய பட்ஜெட் ஆனது இந்த ஒரு எட்டாண்டு எட்டு மாத காலம் ஒன்பது மாத காலம் தான் இந்த பட்ஜெட்டிற்கான விஷயம் இருக்கும். இதில் அறிவிக்கப்பட்ட விஷயங்கள் முழுமையாக எதை சார்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு பட்ஜெட்டாக தெரிகிறது. சாலை கட்டிடங்கள், தொழிற்சாலைகளுக்கான கட்டிடங்கள் அறிவிப்பு, எஸ்டேட் உருவாகும் அப்படின்னா இந்த ஒன்பது மாசத்துல சாத்தியமா அப்படின்னா தெரியாது. இந்த பட்ஜெட் ஆனது அடுத்து அடுத்த வருஷம் எலெக்ஷனை சந்திக்க போறாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தல் வர இருக்கிறது. இதில் அறிவிக்கப்பட்ட இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட விஷயங்கள் எப்பொழுது சாத்தியமாகும், சாத்தியப்படுத்துவதற்கான கூறுகள் என்ன? இரண்டாயிரத்தி முப்பதுல தமிழகமானது ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்றால் தொழில்துறை சரியாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலே விவசாயத்திற்கு அடுத்தபடியாக முதுகெலும்பாக இருக்கக்கூடியது தொழில்துறை. இந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இன்னைக்கு மத்திய பட்ஜெட்ல பாத்தீங்க அப்படின்னா அதிக முக்கியத்துவம் வந்து எம்எஸ்எம்இக்கு கொடுத்திருக்காங்க. அந்த வகையில் அதை வரவேற்கிறோம் நாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பட்ஜெட்ல பத்து லட்சம் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு ரெண்டரை லட்சம் கோடி கடன் உதவி செய்வோம் அப்படின்ற அறிவிப்பு வந்திருக்கு. இந்த ரெண்டரை லட்சம் கோடி யார் கொடுப்பா, எது மூலமா கொடுப்பாங்க, அதுக்கான விஷயம் என்ன? தமிழக அரசானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆட்சி கட்டு பொறுப்பில் ஏற்ற பொழுது முன்னாள் தொழில்துறை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு என் சுந்தரத்தேவன் அவர்களுடைய தலைமையில ஒரு குழு அமைச்சாங்க. எம்எஸ்எம்இக்கான தேவைகள் என்னவென்று அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்து அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான குழு. அந்த குழுவோட நிலைமை தற்பொழுது எப்படி இருக்கிறது? பெருமதிப்பிற்குரிய முன்னாள் தொழில்துறை செயலாளர் என் சுந்தரத்தேவன் அவர்களுடைய எம்எஸ்எம்இக்காக உருவாக்கப்பட்ட குழு தற்பொழுது தமிழக அரசாங்கத்திற்கு எந்த விதமான கோரிக்கைகளை, எந்த விதமான வழிகாட்டுதல்களை கூறியிருக்கிறது, அவர்கள் எடுத்துரைத்த கோரிக்கைகள்ல எத்தனை விதமான விஷயங்கள் இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இக்கு வந்து செயல்முறையிலே வந்திருக்கிறது அப்படின்றத தெளிவான ஒரு விளக்கத்தை அரசாங்கத்திடம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்று இருக்கக்கூடிய சூழலிலே செமிகண்டக்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க ஒட்டுமொத்த இந்தியாவுல. இன்னைக்கு நம்ம தைவானையும் சைனாவையும் எதிர்நோக்கி காத்திருக்கோம். அடுத்து வரக்கூடிய அந்த நவீன தொழில்நுட்பத்திற்கு மிக முக்கியமான மூலக்கூறாக இருக்கக்கூடிய அந்த செமிகண்டக்டர் உற்பத்தியை இந்தியா பூரா முன்னெடுக்கிறாங்க. அதுல இந்த பட்ஜெட்ல சூலூர்லயும் பல்லடத்திலையும் அந்த நூறு ஏக்கருக்குரிய இடம் ஒதுக்கி அங்க உருவாக்கப்படும் அப்படின்றாங்க. அது வரவேற்கத்தக்கது. நேற்று முந்தைய செய்திகள்ல பாத்தீங்கன்னா பல்லடம் அதே ஏரியால இருக்கக்கூடிய பல்லடம் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய விசைத்தறியாளர்கள் ஒன்றரை லட்சம் தொழிலாளர்கள் வந்து என்ன பண்றாங்க, போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. போராட்டத்துல ஈடுபட்டதற்கான மூல காரணம் என்னன்னா அவர்களுக்கான சம்பள உயர்வு கிடைக்கல அப்படின்றாங்க. சம்பள உயர்வு எதனால கொடுக்க முடியல அப்படின்னா அதுக்கும் அவங்களே காரணம் சொல்றாங்க. தொடர்ந்து மின்கட்டண உயர்வு ஏறிக்கிட்டே வருது, அதனால எங்க முதலாளி எங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க முடியலன்ற காரணத்தை அவங்க சொல்றாங்க. சோ ஆண்டுதோறும் ஏற்றக்கூடிய டிஃபால்ட்டா ஆறு பர்சன்ட் உயர்த்தக்கூடிய அந்த மின்கட்டண உயர்வை கண்டிப்பாக பரிசீலனை செய்ய வேண்டும். நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய அந்த த்ரீ ஏ த்ரீ பி மேட்டர்ல அதே மாதிரி அந்த டோல் குழுவாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் சரி, சோலார் மின்கட்டண உயர்வு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் சரி, பிக்சடு சார்ஜஸ்ல இருக்கக்கூடிய அந்த நானூத்தி முப்பத்தி ஆறு சதவீதம் முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்து நூத்தி அறுபது ரூபாய் உயர்த்தப்பட்ட விஷயங்களும் சரி, நீங்கள் அரசாணை வெளியிட்ட அந்த த்ரீ ஏ த்ரீ பி கூட இன்னும் ஜியோவாக பாஸ் ஆகி அது அப்ளை பண்ணாம இருக்கு. ஆக தொழில்துறையினர் தொடர்ந்து ரோட்ல இறங்கி போராடி கொண்டே இருந்தால் தமிழக முதல்வர் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ட்ரில்லியன் எக்கானமியை எவ்வாறு எட்ட முடியும் என்ற கேள்வியோடு விடைபெறுகிறேன். நன்றி.
தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்புங்கிறது இது வந்து அரசியல் சார்பட்ட ஜாதி மத சார்பட்ட ஒரு கூட்டமைப்புங்க. இந்த கூட்டமைப்புடைய முதல் வேலையை வந்து தொழிலை பாதுகாக்கிறது, தொழிலை மீட்டெடுப்பதற்கு உண்டான அடிப்படையில நாங்க வந்து பயணிக்கிறோம். அதுக்குண்டான மாநாடு தான் வந்து கோயம்புத்தூர்ல வந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி அறிவிச்சிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க மத்திய அரசு மாநில அரசுக்கு வந்து எங்களுடைய பாதிப்பை வெளிப்படுத்துற வெளிப்படுத்துற மாதிரி இருக்கணும். இன்னைக்கு ஒண்ணு நீங்க வந்து கோயம்புத்தூர் எடுத்துக்க, மத்திய நிதியமைச்சர் வந்தாங்க. கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து இன்ஜினியரிங் அதிகமா இருக்கு, காலேஜ் இருக்கு, டெக்ஸ்டைல் இருக்கு. முதன்மையான தொழில் இருக்கிற இடத்துல வந்து மத்திய அமைச்சர்கிட்ட வந்து ஒரு பண்ணை பத்தி ஒரு கிரீம் பத்தி ஒரு மணி நேரம் பேசிட்டு போயாச்சு. ஏன் அப்படின்னா கார்பரேட் செக்டார் வந்து எல்லா அரசையும் வந்து ஈஸியா அணுகி அவங்க கோரிக்கை சொல்ற மாதிரி சூழல் இருக்கு. ஆனா அது பின்னால் இருக்க தொண்ணூறு சதவீதம் சிறு குறு நடுத்தர வந்து பின்னால் நிற்கிற மாதிரி இருக்குது. அவங்க முன்னால் நிக்கணும்னா எங்க கூட்டமைப்பு பலம் பலமாகணும். அப்பதான் எங்களுக்கு கோரிக்கை தெரியும். இல்லைன்னா இந்த பண்ணுக்கும் கிரீமுக்கு வச்ச மாதிரி போயிருங்க. கோயம்புத்தூர்ல வந்து கிரீமுக்கும் பண்ணுக்கும் பிரச்சனை இல்லை. இங்க எத்தனை கோடிக்கணக்கான பேர் இங்க வேலை செய்யறாங்க, எத்தனை லட்சம் டர்ன் ஓவர் நாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க தொழில்துறை பத்தி பேசாம அந்த ஒரு மணி நேரம் நாம இழந்தோம் இல்லைங்களா? அது என்ன காரணம்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் எந்த அரசு வந்தாலும் கார்பரேட் சேர்ந்தவர்கள் வந்து முன்னாடி அரசு இயக்குறாங்க. அது வந்து நம்ம மாத்தணும் அப்படின்னா நம்ம கூட்டமைப்பு வளம் பெறணும். அந்த கூட்டமைப்பு வளம் பெறறதுக்காக வந்து நாங்க இந்த மாநாட்டை வந்து எடுத்து செல்வோம்.
தொழில் அமைப்புகள் நானூத்தி இருபது அமைப்புகள் நாங்க வந்து இருக்கிறாங்க மாநிலம் முழுவதும். இதை நாங்க சுற்றுப்பயணம் ஒரு இப்ப ஏன் நாங்க வந்து நவம்பர் வச்சிருக்கிறோம் அப்படின்னா, எல்லா மீனவர்கள் இருந்து, விவசாயத்திலிருந்து, டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன்ல இருந்து அனைத்து வகையான அமைப்புகள் ஒன்றிணைந்து நான் இந்த மாநாடு நடத்தலாம்னு இருக்கிறேங்க. இது வந்து எங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான மாநாடு அமையும்.